ஆமாம், எங்களை சீக்கிரம் அனுப்பணும், எங்கே மாலை போடணும், அதான் முக்கியம். கேளுங்க. டேய் சிவா வாடா, டேய்.
அந்த வர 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 வர
ஏன்னா நீ தப்பிக்காத, உண்மையிலே ஆக்கி போடணும். வேற வாடா,
துரை, இந்த பக்கம் போ.
இங்கிட்டு வாடா.
எஃப்ஐஆர்ல A one A two A த்ரீக்கு போ.
கேளுங்க. அப்படின்னா
என்ன
சரி, தெரியல. நானே நானே தாழ்த்தப்பட்டவன் தான், என் மேலே எதுக்கு வணக்கம்னு தெரியலையே.
கேளுங்க,
சும்மா தான் போடுறதா. எதுக்காக எஸ்சி எஸ்டி ஆக்ட் பண்ணணும் சார்? கலைஞர் எஸ்சியில் இருக்காரா? சண்டாளங்கிறது எஸ்சியில் வருதா? இங்கே யார் யார் சண்டாளன்னு சான்றிதழ் வச்சுருக்கு? சண்டாளன்னு பைபிளில் இருக்குது, சண்டாளன்னு கந்த சஷ்டி கவசத்தில் இருக்குது, சண்டாளன்னு திருமூலர் திருமந்திரத்தில் இருக்குது, சண்டாளன்னு கம்பராமாயணத்தில் இருக்குது, சண்டாளன்னு இவங்க வச்சுருக்க அகர முதலியில் பாடம் இருக்குது. இதுக்கு மேலே எங்கள் தாத்தா ராமலிங்கம் வந்து கவி, நாமக்கல் கவிஞர் வந்து பாட்டாக பாடியிருக்கார். சண்டாளன்னா யார்? தாயை பழித்தவன், தந்தையை நிந்தித்தவன், இவனெல்லாம் சண்டாளன்னு. சண்டாளன் வந்து நீ ஊராஞ்சொத்தை திருடுறியா, நீ சண்டாளன். அடுத்தவன் தாலி அறுக்கிறியா, அடுத்த பொம்பளை தாலி அது குடிக்க வச்சு கொள்றியா, நீனும் சண்டாளன். அப்படி தான் அவர் எழுதிக்காரு. இதில் என்ன புதுசாக சண்டாளன்? எஸ்சி எஸ்டி ஆக்ட் மலத்தை கரைச்ச மேலே இல்லை கோயிலுக்குள்ளே வராதுன்னு பூட்டு போட்டு போனேன் வெளியில் போதெல்லாம் அவன்லாம் வரல. நீ எஸ்சியா நீ எஸ்சியான்னு கேட்ட மாதிரிலாம் வராத இந்த சண்டாளன். இந்த இந்த எஸ்சி எஸ்டி ஆக்டு என் மேலே வந்துடுதா? என்னை சமாளிக்க முடியல, எதுலையாவது ஒன்று போடணும், அவ்வளோதானே.
கைது நடவடிக்கை அப்படின்னு மாதிரி நிறைய
ஜாலியாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. வேறு ஏதாவது கேளுங்க உருப்படியா.
வேற ஏதாவது கேட்கணுமா?
சார் இந்த
முதலமைச்சருடைய இந்த அதாவது தொழில் முதலீட்டு.
ஆ, இது கேள்வி. இப்போ இந்த ஃபார்முலா ஃபோர் பந்தயம் பந்தயம் கார் ஓட்டுற பிள்ளைகள் யார்? விளையாட்டு யாருக்கானதாக இருக்கணும்? என் காசில் இங்கே பாருங்கள், என் காசில் சிற்றூர்களில் படிக்கிற பிள்ளைகள் எங் எங் நாங்கள் படிக்கும்போதெல்லாம் விளையாட திடல் இல்லை, எங்களுக்கு ஓட முடியாது, ஒன்றும் முடியாது. கபடி மட்டும்தான் ஆட முடியும். ஏன்னா எங்களுக்கு சின்ன திடல் போதுமானதாக இருந்தது. ஆனால் கை வந்து பந்தோ, இறகு பந்தோ, கால் பந்தோ, ஐயா கவனிங்கய்யா, ஓட்டமோ ஓடி பழகிறதுக்கு எங்களுக்கு வழி இல்லை. ஈட்டி எறிதல், குண்டு எறிதல், இது மாதிரி சிற்றூர்களில் பிள்ளைகளுக்கு நீங்கள் அதில் நல்ல திறன் உள்ள பிள்ளைகளை கூட்டிகிட்டு போய் பயிற்சி கொடுத்து அவங்கள விளையாட்டு வீரர்களாக மாற்றுவது என்பது சரி. இப்போ ஐயா சிவந்தாதித்தன் வந்து அந்த ஒலிம்பிக் இதில் தலைவராக இருக்கும்போது அந்த சங்கத்தில் பலாயிரக்கணக்கான இளைஞர்களை படிக்க வச்சு வேலைவாய்ப்பை பெருக்கி கொடுத்தார். அவர் இறந்ததுக்கு அதிகமாக அழுத மக்கள், நாம் அந்த மரணத்துக்கு போனவன், விளையாட்டு வீரர்களும் இஸ்லாமிய மக்கள் தான். அவ்வளவு அவ்வளவு செஞ்சுருக்கார் அவர். அது மாதிரி ஏதாவது செஞ்சீங்களா? சதுரங்க விளையாட்டு யார் விளையாடுவா?
சரி, இது இந்த கார் பந்தயம் ஓட்டுறவன் யாராவது உங்கால் இருக்கானா, நம்மால் இருக்கானா? திருநெல்வேலி தூத்துக்குடியில் யாராவது ஓட்டுறானா? அந்த காரை என்னைக்கா பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஐயா கார் ஓட்டுறாங்க, அதுக்கு திடல் இருக்குல்ல சோழாவரத்தில், அங்கேயும் ஓட்ட வேண்டியதானே. பொதுமக்கள் இரண்டு மருத்துவமனை இருக்குது, அரசு மருத்துவமனை. நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் சத்தம் போடுறோம், எல்லாரும் சொல்கிறோம். அதில் ஐயா எடப்பாடியும் சொல்கிறாரு இது வேண்டாம் அப்படின்னு. அதில் இப்போ ஐயா அன்புமணி ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, எங்கே பார்த்தாலும் மது விற்பனை விளம்பரங்கள், மது ஆலைகள் விளம்பரம் இங்கே வச்சுருக்குனது. எது இது? இது மேல்தட்டு மக்களினுடைய விளையாட்டது. அது கொளுத்த பணத்திமிர் இருக்கிறவங்க விளையாடுறது. விளையாடுங்க, வேணான்னு சொல்லலை, அங்கிட்டு போய் விளையாடுங்க, ஒரு ஓரமாக விளையாடுங்க. தம்பி சிவகார்த்திகேயன் நடித்த படத்தில் வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் வரும்ல, அங்கே ஓரமாக போய் விளையாடுங்கப்பா அப்படின்னு. அவ்வளவு போக்குவரத்து நெரிசலை உண்டு பண்ணி நீங்கள் யார் என்னை கேட்குறது, யார் என்னை தடுக்கிறதுங்கிற திமிரில், பதவி பண திமிரில் விளையாண்டா நீங்கள் தரையில் கார் விடுங்க, கப்பல் கூட விடுங்க, நாங்கள் கேட்கல. எவ்வளோ நாளைக்கு விடுவீங்கன்னு பார்க்குறோம். இன்னும் ரெண்டாண்டு அவ்வளோதானே. அப்புறம் இதெல்லாம் அநியாயம்ங்க. இதெல்லாம் பக்கத்தில் சத்யானி முத்து தலம் இதில் பேரில் சத்யா நகர்னு ஒரு மூ ஆயிரக்கணக்கான குடிசை இருக்குது. அதை எடுத்து கட்டுறதுக்கு ஏதாவது வழி யோசிங்க. சாலையெல்லாம் சவக்குழியாக இருக்குது, குண்டும் குழியுமா இருக்குது, சாலையாக இல்லாமல். அதை சீரமைக்க பாருங்கள். பல ஆயிரம் பள்ளிக்கூடங்கள் சிதலடைஞ்சு கீழே விழுகுது. படிச்சுக்கிட்டு இருக்கும்போது மேற்கூரை கீழே விழுகுது. மேற்கூரை இல்லாத மரத்து நிழலில் படிக்கிற பல பள்ளிக்கூடங்கள் இருக்குது. முந்நூறு பெண்கள் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் ரெண்டே ரெண்டு கழிவறை இருக்குது. இதெல்லாம் சீரமைக்க யோசிங்க. ஆசிரியருக்கு பணம் கொடுக்க முடியல, காசு இல்லை. ஆனால் அந்த பந்தயம் நடத்துறதுலாம் காசு எங்கேருந்து வருது? எங்கேருந்து வருது?
சார் அது போக
சார் இருபத்தஞ்சு டோல்கேட்டுகளுக்கு இன்னிலிருந்து கட்டணம் உயர்வு தமிழகத்தில்.
கொடுக்காதீங்க, இறங்கி வண்டி நிறுத்தி போராடுங்க, நாங்கள் வர்றோம்,
சார் தூத்துக்குடியை சேர்ந்த சார் தூத்துக்குடி சேர்ந்த ஒரு வாலிபர் வந்து கர்நாடகத்தில் வந்து மிட்டாய் கம்பெனியில் வேலை பார்க்கும்போது அங்கே உள்ள குண்டர்கள், கன்னட வெறியர்கள் மற்றும் அங்குள்ள காவல்துறையை நிர்வாணப்படுத்தி அறநிர்வாணப்படுத்தி அடிச்சிருக்காங்க.
போராடி தடுப்போம். அது க
அவர் இப்போ ஜிஹெச்சில் தான் அட்மிட்டாக இருக்கார்.
தமிழன் என்று சொன்ன ஒரே காரணத்துக்காக தமிழன் இங்கே என்ன வேலைன்னு சொல்லி தான் அடிச்சிருக்காங்க.
ஒரே காரணத்துக்காக இங்கே வந்து எதுக்கு வாரீங்க அடிச்சிருக்காங்க.
என்கிட்ட நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. இந்தியா இந்தியா ஒரே நாடு, தேசிய இறையாண்மை, ஒருமைப்பாடு பேசுனாங்க. பாரத மாதாக்கு ஜே அவங்கெல்லாம் சொன்னவங்க. ஒரே ரேஷன் கார்டு, ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கல்விக் கொள்கை, ஒரே வரின்னு பேசின பெருமக்கள்கிட்ட இந்த கேள்வி கேளுங்க. நாங்கள் தமிழர்கள் என்று பேசினா பாசிசம், இனவெறி, செப்பரேட்டிசம்னு பேசினவெல்லாம் எங்கே? வெறி வருதா வரலையா? வெறி வருதா இல்லையா? அப்போது தமிழன்னா நீ அடிக்க அடிப்ப, நான் கன்னடர்னா அடிக்கிறேனா? அப்போ நான் ஜனநாயகவாதி, நான் மட்டும் தேசப்பற்றாளன், நான் மட்டும் இந்தியன், நீங்கள்லாம் அவன் அவனா இருப்பீங்க. இது என்கிட்ட கேள்வியே கூடாது. உங்கள் எல்லாருக்கும் அந்த உணர்வும் கோபம் வந்ததுன்னா நாங்கள் இந்நேரம் ஜெயிச்சு எப்போ நாட்டாண்டிருப்போம், அவன் தொட பயந்துருப்பான்.
தமிழக முதலமைச்சர் வந்து அமெரிக்கா அமெரிக்கா போயிருக்காரு அதுதான் சார். ஒரு மில்லியன் பொருளாதாரத்தை வந்து ஒரு ட்ரில்லியன்.
அது ம அதுக்கு முன்னாடி பல நாடுகளை பார்த்துட்டாரு, இதை பார்க்காம இருந்திருப்பார். சரி ஒரு வேளை போயிட்டு வருவோம்னு
சார், இந்த பாலியல் புகார்
ட்ரில்லியன் பில்லியன்லாம் போயிட்டுருக்கிறீங்க. நீங்கள் உங்கள் மனசான்ற சொல்லிட்டு சொல்லுங்கள், எத்தனை முறை இந்த வெளிநாட்டு முதலாளியின் முதலீட்டை இருக்கிற செய்தி நீங்கள் படிச்சிருக்கீங்க? அம்மையார் ஜெயலலிதா, ஐயா எடப்பாடி ஐயா, இவங்க இவங்க காலத்தில் அவங்கெல்லாம் எங்கே வந்தாங்க? பத்து லட்சம் கோடி முதலீடை கொண்டு வந்து முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோன்னு சொல்கிறாங்க. தம்பி டிஆர்பி ராஜா சொல்கிறாரு, ஐயா முதலமைச்சர் சொல்கிறாரு. இது நடந்திருக்குன்னு நீங்கள் நம்புறீங்களா? பத்து லட்சம் கோடி முதலீடு, எல்லா முதலீடையும் கொண்டு வரும்போது ஒம்பது லட்சம் கோடி கடன் எப்படி வந்தது? இந்த முதலீடு எதுக்கு? பேரே அந்நிய முதலீடு. அந்நிய முதலீடு. அன்னைக்கு ஒரு நாட்டுக்கு அடிமையாக இருந்துச்சு என் நாடு, அதை விரட்டுறதுக்கு விடுதலை போராட்டம். இன்றைக்கி எல்லா நாட்டுக்கும் அடிமையாக இருக்கிறது வளர்ச்சின்னு கட்டமைக்கிறீங்க. நீங்கள் தொள்ளாயிரம் கோடிக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கீங்கிறீங்க. உங்கள் ஆள் ஒரே உங்கள் அமைச்சர், முன்னாள் இப்போ இப்போ இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் ஒம்பது தொள்ளாயிரத்தி எண்ணூற்று கோ எட்டு கோடி தொள்ளாயிரத்தி எட்டு கோடிக்கு அவர் பெனால்ட்டி கட்டுறாரு. நீங்கள் தொள்ளாயிரம் கோடிக்கு ஒப்பந்தம், இவர் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி தண்டம் கட்டுறாரு. இது எப்படி? இந்த முதலீடை கொண்டு வந்து என்ன செய்வீங்க? இதுக்கு முன்னாடி அரபு நாடுகளில் கொண்டு வந்த முதலீடு எங்கே வச்சுருக்கீங்க? அதில் சரியாக எண்ணி சொல்லுவாங்க, நாலாயிரத்தி நூற்றி பத்து பேருக்கு வேலை கிடைக்கும். என்ன வேலை அது? யார் அந்த வேலை? யாருக்கு? அந்த முதலாளி தமிழர்களுக்கு தான் வேலை கொடுப்போன்னு வேண்டிக்கிட்டு வருவானா வேளாங்கண்ணி கோயிலில், இல்லை மாதா கோயிலில்? சொல்லுங்களேன், திரு திருச்செந்தூரில் வேண்டிகிட்டு வருவானா?
சார், அந்த பெண்கள் பாலியல் தொந்தரவு தொந்தரவுங்கிறது வந்து இப்போ அதிகரிச்சுட்டே இருக்கு.
இருக்கு. எப்படி சொல்கிறீங்க?
பெண்கள் பாலியல் தொந்தரவு.
இந்த சினிமா துறை.
அந்த தீண்டலுக்கு அந்த தூண்டலுக்கு காரணம் என்னென்னா போதை. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இவ்வளவு இல்லைல்ல, இது கேள்விப்படலை நீங்கள். ஒரு ஒழுக்கம் இருந்துச்சு, ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு. மதிமயங்கின நிலையில் இந்த தவறு நடக்குது, கொலை நடக்குது, வன்புணர்வு நடக்குது, பாலியல் சீண்டெல்லாம் தொடர்ச்சி நடக்குதுன்னா காரணம் போதை. போதைங்கிறது ஒரு இடத்துல கடையில் வச்சு விற்கிற டாஸ்மார்க் சரக்கு நான் சொல்லலை. கொக்கைன், கெராயின், அப்புறம் என்ன இன்னொன்று என்னப்பா இந்த இது மெத்து, மாத்திரை, ஸ்டாம்ப்பு, ஊசி, அதுக்கப்புறம் கடைசி போதை வந்து இந்த பாம்பு கடி, அப்புறம் என்ன இருக்குது இப்போ இது எல்லாம் விற்கிறாங்க. விற்கும்போது சரி, இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை அதை வச்சுக்கிறோம். தம்பி ஆம்ஸ்ட்ராங் கொலை, ஒரு வீட்டு வாசலில் வச்சு ஒரு தலைவரை வெட்டிட முடியும்னு சின்ன சின்ன பசங்களுக்கு என்ன தைரியம் வருதுன்னா மயக்கம்தான், போதை தான். சரக்கை போட்டோன்னே பார்த்துக்கிறோம்டே, எவனாக இருந்தாலும் பார்ப்போம்டே, அதான் பார்க்குறான், வேறு ஒன்றும் கிடையாது இங்கே. அதை ஒழிக்கணும். அதை ஒழிக்குமா? விற்கிறதே நீங்கள் தான். உங்களுக்கு கஞ்சா போதை, அபின் போதை, கொக்கைன் போதை, டாஸ்மார்க் இருக்க பீரு, பிராண்டி, விஸ்கி, ரம்மு, ஜின்னெல்லாம் கோயிலில் கொடுக்குற புனித நீராக தீர்த்தமாக, அது போதை இல்லை, அது மது இல்லை.
தமிழக வெற்றி கழகத்துடன் அஹ், நாம் தமிழர் கட்சி கூட்டணி உறுதியா எப்படி சார்? அது ரொம்ப நாளாவே அது ஒரு
நான் தனித்து போட்டிடுறேன். இரநூத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இப்போ வந்து அறுபது தொகுதிக்கு வேட்பாளர் போட்டேன், போடுறேன், போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வேணால் கட்சியில் சேருங்க, உங்களுக்கு சீட்டு தரேன். போயிட்டு வரவா?
ஏ டக்குன்னு விஜய் வா, என்னட்டு சேர்டா விஜய்.